Hi, welcome to Geethasaraswathi boutique. இன்றைக்கி வந்து நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுங்குடி காட்டன்லேயே வந்து ஜரிக்கட்டம் அந்த சாரியோட கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மள்ட்ட ஒரு அஞ்சு கலர் வந்து அவைலபிள் இருக்குது. கண்டிப்பாக அந்த அந்த கலர் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ஒன் கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெந்தய கலரில் வந்து மெரூன் கலர் பார்டர் வச்ச மாதிரி ஒரு சாரீ. சூப்பரான ஒரு சாரீ. வேர் பண்ணிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். ஒரு ரிச்சான லுக்கு கொடுக்கும். இந்த சாரியில் வந்து நடுவில் வந்து கோல்டு கலர் ஜரியில் செக்குடு போட்டிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவே வந்து மெரூன் கலரில் பிங்க் கலர் பார்டர் வச்சு இருக்குது. ரொம்பவே ஒரு அட்ராக்டிவான ஒரு கலர் தான். சூப்பராக இருக்குது. இது வந்து வேர் பண்ணிக்கும் போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். பார்டர் வந்து அழகாக பீகாக் டிசைனில் இருக்குது. சூப்பரான ஒரு கலர், நல்ல ஒரு எடுத்து கொடுக்குற ஒரு கலர் அப்படிங்கிறத சொல்லலாம். இதுலேயுமே வந்துட்டு கோல்டு கலரில் குட்டி குட்டியாக செக்குடு வந்திருக்கு. பார்க்க ரிச்சாக இருக்கும் சாரீ வந்து. சம்மருக்கு வந்து நம்ம போட்டுக்கிறதுக்கு ஒரு சரியான ஒரு சாரீ தான் இது. ஏன்னா ரொம்ப வந்து வெயிலெல்லாம் வந்து ஒரு பட்டு புடவையெல்லாம் வேர் பண்ணிவிட்டு நம்மளால் வெயிலில் போய் நிற்க முடியாது. இந்த மாதிரி சாரீ வந்து கட்டுற கட்டிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதுவும் ஒரு பீகாக் டிசைன் வச்ச ஒரு சாரீ தான். சூப்பரான ஒரு கலர், அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒன் கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அதே வெந்தய கலரில் எல்லோ மாதிரி இருக்காது, வெந்தய கலர் மாதிரி இருக்காது. அதில் வந்து பர்பிள் கலரில் ஒரு பார்டர், சூப்பரான ஒரு கலர், அழகாக இருக்கும் வேர் பண்ணிக்கிறதுக்கு. இதில் வந்து மானும் பீகாக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்குறாங்க பார்டரில். சாரீ வந்து சுருங்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் நீங்கள் அயன் பண்ணி வேர் பண்ணும்போது இன்னும் ரிச்சாக லுக் லுக்காக இருக்கும், அழகாக இருக்கும். செக்குடு அதே மாதிரி கோல்டு கலர் செக்குடு போட்ட மாதிரி தான். ப்ளவுஸ் வந்து ஒன் மீட்டரில் தனியாக தான் இருக்கும். நல்லா வந்து த்ரீ ஃபோர்த்து கை வச்சு நம்ம தைச்சிக்கலாம், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மங்களகரமான ஒரு கலர்னு கூட சொல்லலாம். எல்லோ வித் வித்து க்ரீன், சூப்பரான ஒரு கலர். இவங்க வந் இது வந்து ப்ளவுஸில் வந்து ஒரு பீகாக் டிசைன் மாதிரி கொடுத்துட்டு சாரீ பார்டரில் வந்துட்டு நான் கட்டங்கட்டமாக போட்டு கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. சூப்பரான ஒரு கலர். கோயிலுக்கெலாம் எங்கேயும் போகணும் அப்படின்னா மங்களகரமாக கட்டிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். வேர் பண்ணிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக சூப்பராக இருக்கும். சாரீ ஃப்ளீட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக கம்ஃபர்டபுளாக இருக்கும்.